Hello friends, welcome to government job ideas. So தமிழக போக்குவரத்து துறையிலேருந்து பாருங்கள், மாவட்ட வாரியாக வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். மொத்தமாக வேகன்சி வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்பது வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ என்னைக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்னா பதிமூணு நவம்பர்லேருந்து பதினஞ்சு நவம்பர் வரைக்கும் உங்களுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான notification. So Tamil Nadu state transport corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ TNSTC டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் ரீஜன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது விழுப்புரம், சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸோ சென்னை ரீஜன், இந்த ரீஜனில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. இதில் வந்து ரீஜன்லேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நிறைய மாவட்டங்கள் வந்து அடங்கும். விழுப்புரம் ரீஜன்னா உங்களுக்கு விழுப்புரம், காஞ்சிபுரம், திரு திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர் இந்த ரீஜன் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலம் ரீஜன்னா வந்து பார்த்தோன்னா சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி வந்து வரும். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ரீஜனுக்கு வந்து பாருங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டம் வந்து வரும். திருநெல்வேலி ரீஜன்னா நீங்கள் திருநெல்வேலி, நாகர்கோயிலில் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் எஸ்சிடிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ரீஜன் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போது. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாஸ் அவுட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணலாம். கிராஜுவேட் கேட்டகிரிலையும் ஸோ அதே மாதிரி வந்து டிப்ளமோ கேட்டகிரிலையும் கொடுத்துருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து உங்களுக்கு டே உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியடுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு கிராஜுவேட் அப்ரண்டிஸாக இருந்தால் நைன் தௌசண்ட் தருவாங்க. டிப்ளமோ அப்ரண்டிஸாக இருந்தால் எயிட் தௌசண்ட் உங்களுக்கான மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், இப்போ Villupuram region, Salem region, so Chennai, Coimbatore, Tirunelveli இது எல்லாத்துக்குமே வந்து எந்த ஃபீல்டில் வந்து எடுக்கிறாங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு வந்து பாருங்கள் வேகன்சி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸாக இருந்தால் நூற்றி எழுபது வேகன்சி இருக்குது. அதே டிப்ளமோ அப்ரண்டிஸாக இருந்தால் வந்து பாருங்கள் நூற்றி இருபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதே வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் விழுப்புரம் ரீஜன், சென்னை ரீஜனில் வந்து சிவில் இன்ஜினியரிங்க்குமே வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது. கிராஜுவேட்டுக்கு ஒரு பத்து வேகன்சி, டிப்ளமோக்கு ஒரு அஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் விழுப்புரம் ரீஜன்லேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ரீஜனில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருபத்தோரு வேகன்சி, பத்து வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பத்தெட்டு வேகன்சி இருக்குது. அதாவது இன்ஜினியரிங் அல்லாத கேட்டகரி. ஸோ கிராஜுவேட் அதாவது பாருங்கள் B A, B S C, BCom, B B A, B B C A, B B M இந்த மாதிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஆர்ட்ஸு, சயின்ஸு, காமர்ஸில் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான ரீஜனுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சென்னை இந்த ரீஜனில் முடிச்சவங்க இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபன் வந்து நைன் தௌசண்ட் உங்களுக்கு வந்து வரும்.
இதில் வந்து குவாலிஃபிகேஷன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான். ஸோ இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் இல்லைனா டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தான் இதில் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ ஃபஸ்ட் கிளாஸில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து பொருந்தும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்கன்னா பேசிஸ் ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துட்டாங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து நாங்கள் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் இன்டிமேஷன் வந்து எப்படி வந்து தெரிவிப்பாங்கன்னா உங்களுக்கு ரேஷர் இமெயில் ஐடி மூலியமாக தான் உங்களுக்கு வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பாருங்கள் TNSTC சேலம் ரீஜனுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், முக்கியமாக இந்த நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு போஸ்ட் கோட்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு ரீஜன் நீங்கள் எந்த ரீஜனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான போஸ்ட் கோடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் நீங்கள் டேரெக்டாக வந்து லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் புதுசாக வரீங்கன்னா நேட்ஸ் இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதில் வந்து கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிக்யூ என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அது பன்னெண்டு டிஜிட்டில் வந்து அந்த நம்பர் வந்து இருக்கும். அது ஜென்ரேட்டட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவுமே வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கப்புறம் So apply against advertise vacancy அப்படிங்கிற மாதிரி ஒரு டேப் வந்து ஓப்பன் ஆகும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சர்ச் ஆப்ஷன் வந்து வரும். அந்த சர்ச் ஆப்ஷனில் வந்து நீங்கள் எந்த ரீஜனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதில் வந்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் அதில் சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Tamil Nadu state transport corporation Villupuram limited இல்லைனா TNSTC ஸோ சேலம் ரீஜன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நேமில் நீங்கள் டைப் பண்ணலாம். அப்படி இல்லைனா Tamil Nadu state transport corporation Coimbatore limited அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எந்த ரீஜனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சர்ச் பண்ணி நீங்கள் வந்து இதில் அப்ளை கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தோன்னா பழைய வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து எம்ஹெச்ஆர்டி நேட்ஸ் டாட் ஜிஓவின்னு தான் வந்து இருந்துச்சு. இப்போ தான் வந்து நேட்ஸ் டாட் எஜுகேஷன் டாட் ஜிஓவின்னு மாற்றிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் இந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து ஸோ திரும்பவுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இதில் ஃபர்காட் கொடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் நேட்ஸில் வந்து ஸ்டூடெண்ட் கிளிக் பண்ணி ஸ்டூடெண்ட் லாகினை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்காட் பாஸ்வேர்டுன்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்குன்னு வந்து பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ரீசெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நியூவாக வந்து உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து நீங்கள் கொடுத்து ஸோ இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டெப்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து டுவெண்ட்டி எயிட் அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து பாருங்கள், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு சேலம் ரீஜனில் வந்து நடக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன்த் நவம்பர்லேருந்து ஃபிஃப்டீன்த் நவம்பர் வரைக்கும் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் கூட நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலியமாக கூட இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கிளாரிஃபை வந்து பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள் இமெயில் ஐடியுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.